அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 15/5/2025 வைகாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54. சூரிய லக்னம் ரிஷபம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. அதிகரிக்கும் பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக உணர்வீங்க. நல்ல பலன்கள் காண அமைதியாக செயல்பட வேணும். கூடுதல் பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை கைவிட வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அனுசரித்து போவதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தூக்கமின்மையினால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் குடும்பத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. அதிக பணிகள் காரணமாக பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சமயோகித புத்தியை பயன்படுத்தால் வெற்றி காணலாம். பதட்டமான உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. அமைதியான போக்கை கடைபிடிக்க வேண்டும். பண வரவு மகிழ்ச்சி அளிக்காது. பணம் குறைந்த அளவில் காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் உறுதியுடனும் தைரியத்துடனும் காணப்படுவீங்க. இதன் மூலம் நீங்கள் சீரான ஒரு பலன்களை பெறலாம். நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களும் வெற்றியும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் பொறுப்பாக நேர்மையுடன் நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீங்க. ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்குது. கடகம் ராசி நண்பர்களே, பயனுள்ள பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் நம்பிக்கையான அணுகுமுறை மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான திட்டமிட வேண்டியது அவசியம். பணிகள் அதிகமாக காணப்பட்ட போதிலும் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீங்க. பணிகளை நம்பிக்கையுடன் நீங்கள் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இருவரும் மகிழ்ச்சியுடன் இணைந்து செயல்படுவீங்க. இனிமையான வார்த்தைகளை பேசி உங்களுடைய துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. இன்று அதிக பணம் காணப்படும். பணத்தை சுபகாரியங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களின் உற்சாகமான போக்கின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. அமைதியற்ற மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். மற்றவர்களுடன் உரையாடும் போது பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமுடன் இருக்க வேண்டும். பிரார்த்தனை மூலம் சூழ்நிலைகளை கையாளும் நம்பிக்கையை பெறலாம். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பணிகளை திட்டமிட வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியது நல்லது. கடுமையான உணர்வை தவிர்ப்பதால் உங்களுடைய உறவுல நல்லிணக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்காக செலவு செய்வீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. கண்வலி மற்றும் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய திறமைகளை சோதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படலாம். அதிகமாக சிந்திக்காமல் தெளிவான ஒரு மனநிலையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். பணிகள் சலிப்பை தரும் வகையில் இருக்கு. உங்களுடைய பணிகள் காரணமாக சில நிலுவையில் இருக்கக்கூடியதாகும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியதும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படும். நீங்கள் அமைதியாக நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. நீங்கள் பிரியமான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். மன உளைச்சல் காரணமாக தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை இடம்பெறக்கூடியதாகும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கடவுளுடைய அருளால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணியில் உங்களது அபாரகரமான செயல்திறன் காரணமாக மேலதிகாரிகள் உங்களுடைய நன்மதிப்பை உயரக்கூடியதாக இருக்குது. கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சுதந்திரமாக காணக்கூடிய நாள். உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சாதகமான விளைவுகள் அமைய இன்று நீங்கள் உங்களுடைய செயல்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இசை கேட்பது மற்றும் திரைப்படங்கள் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் செய்த பணிகளை மீண்டும் செய்ய வேண்டி நேரிடலாம். உங்கள் துணை உடனான தொடர்புல சில சிக்கல்கள் ஏற்படும். இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. மனம் திறந்து பேசுவதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை நீங்கள் பராமரிக்கலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்தி கொள்ளும் வகையில் பணத்தை நீங்கள் சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு.
இன்றைய நாள் உங்களுக்கு
தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. பணிகள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவின் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவினங்கள் காணப்படும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் பணத்தை நீங்கள் பயன்படுத்த இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். கண் எரிச்சல் பாதிப்படைய வாய்ப்பு உள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் குணமடைய உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேணும். இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்காது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். வெற்றி பெறுவதற்காக உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகளில் கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கப்படும் வகையில் அமைஞ்சிருக்கு. வீட்டு பெரியவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் நண்பர்களிடமிருந்து உதவி பெறக்கூடிய சாதகமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. உங்களின் திட முயற்சி மூலம் பணிகளை செவ்வனே ஆற்றி உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெறுவீங்க. நீங்கள் உங்களுடைய பணிகளை விரும்பி செய்வீங்க. பணிகளை எளிதாக செய்யக்கூடியதாக என்றாலுமே வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேணும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவு பராமரிப்பீங்க. உங்கள் வீட்டில் நடக்க இருக்கும் ஒரு விசேஷம் பற்றி உங்கள் துணையை நீங்கள் கலந்தோசிப்பீங்க. போதிய அளவு பணம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கு. பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்தி கொள்ளும் வகையில் உங்களுடைய வங்கியில் பணம் சேமிக்கக்கூடியதாக இருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முன்னேற்றகரமான நாள். உங்களிடம் செயல்களை செய்து முடிக்க ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். இன்று அனைத்து விதத்திலுமே செழிப்பான ஒரு நாள். பணி சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் திருப்தி உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பணிகளை விரும்பி நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அன்பான உறவை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.